Black and white நேயர்களுக்கு வணக்கம். சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் மாநில செயலாளர், மகப்பேறு மருத்துவர் டாக்டர் சாந்தி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடகா மாநிலம் மங்களூரை சேர்ந்த கல்லூரி மாணவி ரிது பர்னா, இவங்க neet தேர்வு எழுதி மருத்துவம் படிக்கணும்னு விருப்பம். ஆனா neet தேர்வுல தேர்ச்சி பெற முடியல. பொறியியல் படிப்பு படிக்கிறாங்க. பொறியியல் படிப்பு படிச்சு இப்ப ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆண்டு வருமானம் சுமார் 72 லட்சம் அப்படின்ற தகவல். இதுதான் ஊடகத்தில் ரொம்ப பரபரப்பா இந்த செய்தி வெளியாகிட்டு இருக்கு. அதாவது neet தேர்வுல தோல்வி அடைந்து ஆனால் அதிக சம்பளம் பெறக்கூடிய ஒரு வேலைக்கு சேர்ந்திருக்கிறார் அப்படின்றது தான். ஆனா இந்த பதிவை நீங்க உங்க முகநூல்ல வெளியிட்டு மருத்துவ மாணவர்கள் இன்றைய நிலை இப்படியே போச்சுன்னா அந்த மருத்துவ கல்வியோட தரம், மருத்துவ சேவையின் தரம் இப்பயே குறைஞ்சிருக்கு, இன்னும் மேலும் இது குறையக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றது உங்க பதிவுல இருக்கு. என்ன உங்க கருத்தின் ஆதங்கம், வெளிப்பாடு? எப்படி இந்த மருத்துவ சேவையை நம்ம ஓரளவுக்கு இன்னும் கட்டமைக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
என்னுடைய முகநூல் பதிவுல வந்து மருத்துவ சேவையுடைய தரத்தை பத்தி குறிப்பிடல. mbbs படிப்பதற்கு 5.5 ஆண்டு காலம், அதற்கு பிறகு MDO MSO அதை படிக்கிறதற்கு அதுக்குள்ளார போகணும்னா என்ட்ரன்ஸ். இப்ப neet இருக்கு, அதுக்கு முன்னாடி neet இல்லாம இருக்கலாம், வேற ஏதோ என்ட்ரன்ஸ் இருக்கு. என்ட்ரன்ஸ் இல்லாம ஏதோ ஒரு நுழைவுத் தேர்வு இல்லாமல் md MS சீட்டை இந்தியால எடுக்க முடியாது, தமிழ்நாட்டில எடுக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு சூழல் இருக்கு. அதுக்காக ஒரு மினிமம் ஓராண்டு காலம் ட்ரையல் தேவைப்படுகிறது, படிச்சு எக்ஸாம் எழுதணும். அதற்கு அடுத்தபடியாக சீட்டு கிடைச்சிச்சுன்னா, 1 இயர்லயே கிடைச்சிச்சுன்னா அவருக்கு லக்கு. அப்போ ஒரு 3 வருஷம் திருப்பி படிக்கணும். அதுக்கு பிறகு திருப்பி அதுக்கு மேல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிக்கணும், உயர் சிறப்பு மருத்துவம், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இதய அறுவை சிகிச்சை, மூளை அறுவை சிகிச்சை எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்காக ஒரு இன்னொரு தேர்வு, நுழைவுத் தேர்வு எழுதணும். அதை ஒரு ஆண்டு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆளை கிடைச்சதுன்னா அதுக்கப்புறம் திருப்பி 3 வருஷம் படிக்கணும். ஆக ஒரு +2 முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மருத்துவர், உயர் சிறப்பு மருத்துவர் படிச்சு முடிப்பதற்கே அவருடைய முக்கியமான இளமை காலத்தில் 13ல இருந்து 14 ஆண்டு காலங்கள் தொடர்ந்து படிக்க வேண்டியதா இருக்கு. அந்த காலகட்டத்துல அவர் படிக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த படிப்புகளுக்கான ஒட்டுமொத்த செலவையும் செய்யணும், பயிற்சிக்கான செலவு பண்ணணும், சம்பாதிக்க முடியாது. அந்த டைம் தான் வந்துட்டு 30 வயசுல தான் திருமணம் செய்துக்கணும், திருமணத்தையும் தள்ளி வைக்கணும், குழந்தை பேரை தள்ளி வைக்கணும். இது போன்ற பல்வேறு சிக்கல்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கும் பொழுது அவுட்கம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மிக மிக குறைவான ஊதியம் கிடைக்கிறது. அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு, அதுல வந்து ஒரு கேரண்டியே இல்லை. உதாரணத்துக்கு அரசு வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு மருத்துவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்லயே அப்படிதான் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்லயே அப்படிதான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு ஒரு 1200 போஸ்டுக்கு 25,000 மருத்துவர்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த ஆண்டு 2500 போஸ்டுக்கு 25,000க்கு மேல இருக்கிறவங்க அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு கடும் போட்டு அரசு வேலைக்கு இருக்கிறது.
இப்ப இங்க தமிழ்நாட்டுல நிறைய மருத்துவமனைகள் புதிதாக இப்ப கிண்டியிலலாம் புதிதாக திறந்திருக்கிறாங்க. அப்ப அரசு மருத்துவமனைகள் கொஞ்சம் முன்னாடி இருந்த காலகட்டத்தை விட எண்ணிக்கை உயர்ந்துகிட்டு வருது.
ஆமா.
அப்ப மருத்துவர்கள் எண்ணிக்கையும் கூடுதல் தானே ஆகும்.
ஆமா.
அரசு பணிகள்ல கிடைக்காம இருக்குதா, இல்ல அது போதிய அளவுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா?
சரியான கேள்வி கேட்டீங்க. இதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அரசு மருத்துவமனைகள்ல ஒரு 18,500 டாக்டர்ஸ் இருந்தாங்களா? இப்பயும் கிட்டத்தட்ட 18,000ல இருந்து 19,000 அந்த எண்ணிக்கையில தான் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மெடிக்கல் காலேஜோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. 11 மருத்துவக் கல்லூரி அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு அரசு மருத்துவக் கல்லூரி 35, 36, 37 இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. புதிதாக இந்த மாதிரி Guindy multi speciality hospital, Omandurar multi speciality hospital போன்ற உயர் சிறப்பு மருத்துவமனைகள் அரசு இது பண்றாங்க. அது இல்லாம சில ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வேற சில மருத்துவமனைகள் எல்லாம் அரசாங்கம் துவங்கி கொண்டுதான் இருக்கிறது. இப்ப கூட வேலூர்ல ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணாங்க. ஆனா என்ன ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மருத்துவமனை துவங்கும் பொழுது இந்த மாதிரி Guindy super speciality hospital open பண்ணிருக்கோம். இதுக்காக ஒரு 50 mbbs doctor, ஒரு 10 மயக்க டாக்டர், ஒரு 10 மூளை அறுவை சிகிச்சை டாக்டர், அது இந்த புதிதாக பதவிகள் உருவாக்கப்படுகின்றன. அந்த பதவிக்கு நாங்க ஆள் எடுக்கிறோம், அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில, அதுவும் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா கேட்டா அவங்களுக்கு ரெக்கக்னிஷன் வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக புதிய பதவிகள் உருவாக்கப்படுகின்றன ஒழிய, அதிகரித்து வருந்திருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப, அதிகரித்து வந்திருக்கின்ற புதிய மருத்துவமனைகளுக்கு ஏற்ப, அதிகரித்து வருகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்களோ செவிலியர்களோ மருத்துவத்துறை பணியாளர்களையோ புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. இது கடந்த பல ஆண்டுகளாக இந்த நிலைமை நீடிக்கின்றது. அதன் காரணமாக இந்த பிரச்சனை வருது. வருஷா வருஷம் வந்து ரெக்ரூட்மெண்ட் போர்டும் கிடையாது. இப்ப 2018க்கு வந்துட்டு MRB medical recruitment board வந்ததுன்னா அதுக்கப்புறம் 2023 தான் போடுறாங்க. 23ல ஆரம்பிச்சு 24ல போட்டு, அப்புறம் 24ல ஆரம்பிச்சு 25, அந்த மாதிரி ரொம்ப காலம் தாழ்த்தி தான் பண்றாங்க. அதுவும் வந்து 1000 போஸ்ட். இப்பதான் முதல் முறையாக 2500 போஸ்ட் போட்டிருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனா இப்போ ஒரு 20,000ல இருந்து 20,500 வரைக்கும் தான் ஒட்டு மொத்த தமிழ்நாட்டுக்குமே எல்லாத்துக்குமே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையா இருக்கட்டும், சிமாங் சென்டர் ஆரம்ப எல்லாத்துக்கும் சேர்த்தே கிட்டத்தட்ட 20,000ல இருந்து 20,500 தான் இப்போ ஒதுக்கி இருக்காங்க. இது வந்து போதவே போதாது.
தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அனைத்துக்கும் சேர்த்து 20,500 மருத்துவர்கள் தான் இருக்கிறாங்க.
முழுக்க சொல்றேன், எல்லாத்துக்கும் சேர்த்து. ஆமா, அவ்வளவுதான். மிஞ்சி போனா 21க்கு மேல இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்ப 2500 போட்டதுனால சொல்றேன். சோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அரசு வருஷா வருஷம் வந்து எக்ஸாம் நடக்கும், வருஷா வருஷம் நமக்கு ஒரு 1000 போஸ்ட் கவர்மெண்ட் போஸ்ட் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற நிலைமை இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வருடத்துக்கு 10,000க்கு மேற்பட்ட மருத்துவர்கள் முடிச்சுட்டு வராங்க, mbbs முடிச்சுட்டு வராங்க. அதுல வெளிநாட்டுல இருந்து படிச்சு முடிச்சுட்டு வராத மருத்துவர்களும் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அரசு மருத்துவக் கல்லூரியில 5000க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து mbbs படிச்சுட்டு வராங்க. பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல வந்துட்டு 5000க்கு மேற்பட்டவங்க வராங்க. நிகர்நிலை பல்கலைக்கழகம் இருக்கிறது, வெளிநாட்டு மருத்துவ மாணவர்கள் இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா உள்ள வர மருத்துவர்களோட எண்ணிக்கை வந்து 10,000, 10,500, 11,000 என்று அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஆனால் வேலை வாய்ப்பு என்பது அரசுல இல்ல. அரசுல இல்லைன்னா என்ன, 10க்கு 10 கிளினிக் போட்டு வச்சுக்கலாம், நீ டாக்டர்ஸ்னா என்ன அப்படின்ற ஒரு காலத்துல சொல்லுவாங்க. ஆனா இப்பொழுது அப்படி நிலவரம் இல்லை. ஏன்னா அதிக clinical establishment act, medical negligence act, consumer protection act என்று பல்வேறு சட்டங்கள் சிறிய மருத்துவமனைகளை ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வச்சிருக்காங்க. அப்படியே ஆரம்பிச்சாலும் அதை சஸ்டெயின் பண்ணி நடத்த முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறது. பொதுவாகவே மருத்துவத்துறையில சேவை வந்து தனியார் மயமாயிருக்கு, கார்பரேட் மயமாயிருக்கு. ஆக மிகப்பெரிய கார்பரேட் மருத்துவமனைகளுக்கு கூட போட்டி போட சின்ன மருத்துவமனைகளுக்கு முடியல. பல இடங்கள்ல வந்து மருத்துவமனைகளை வந்து நடத்த முடியாம க்ளோஸ் பண்ற சூழல் வருகின்றது. சோ அப்ப தனியா மருத்துவமனை ஆரம்பிக்கலாம், ஒரு சின்ன கிளினிக் போடலாம் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ், ஒரு நம்பிக்கையே இளம் மருத்துவர்கள்ட்ட இல்லாம போயிடுச்சு. அதனால அதான் எங்கேயா போய் வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. சோ அந்த நேரத்துல வேலை வாய்ப்பு அரசு மருத்துவமனைகள்ல இல்லை அப்படிங்கும்போது சரி மேல படிக்கிறாங்க. மேல படிக்க படிக்க இன்னும் அதிகமான காலத்தையும் பணத்தையும் செலவு பண்றாங்க. அதுக்கு ஈக்குவலண்டா வேலை இல்லை அப்படிங்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் md முடிச்சவங்க, டிஎம் முடிச்சவங்க கூட இந்த mbbs அளவிலான வேலைக்கு வந்து சேர்றாங்க. ஒரு சில பேர் வந்து டிஎம் படிச்சிட்டு இருக்காங்க, md படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, எனக்கு திருப்பி வேலை வாய்ப்பு கிடைக்காது, அதனால அந்த கோர்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கான ஃபைனா ஒரு 15-20 லட்சம் கட்டிட்டு திருப்பி வந்து அரசு வேலையில சேர்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அரசு வேலை என்பது ரொம்ப போட்டி மிகுந்ததாக இருப்பதற்கு காரணம் வந்து ரெகுலர் எக்ஸாம்ஸ் இல்ல, நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து குறைச்சிருக்குங்கிறது ஒண்ணு, தனியாவும் கிளினிக் வைக்க முடியல அப்படிங்கிறது ஒண்ணு. ஸோ அந்த மாதிரி இருக்கு நேரத்துல மருத்துவ மாணவர்கள் மத்தியிலே ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது, ஒரு நிச்சயமற்ற சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் வேலைக்கு போகலான்னு பாத்தீங்கன்னா சென்னை மாதிரி இடங்கள்ல கூட mbbs டாக்டர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு 30,000 35,000 அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. பெரிஃபெரியில வந்துட்டு பாத்தீங்கன்னா அது குறைவா தான் இருக்கிறது. ஸோ அப்ப ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் வந்துட்டு வராங்க. ஸோ அவங்களும் எக்ஸாம்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் எக்ஸாமினேஷன் ஒன்று இருக்கும். அந்த எக்ஸாம்க்காக காத்திருக்கிற நேரத்துல அவங்க வந்து ட்ரைனிங் மாதிரி போறாங்க. ஸோ அவங்கள வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் ரன் பண்றாங்க. ஆயுஷ் டாக்டர்ஸ் வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் ரன் பண்றாங்க. இன்னும் ஐசியூல கூட சித்தா ஆயுர்வேதா படிச்ச டாக்டர்ஸ் வச்சு ரன் பண்ற சூழல்லாம் இருக்கிறது. ஸோ இப்படிலாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம், நமக்கு வந்து போதுமான அளவுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, கேரண்டி இல்லை, சம்பளம் இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப வேதனையான பதிவு என்னன்னா, சில ஆண்டுகளாக பல் மருத்துவம் படிச்ச டாக்டர்ஸ், பல் மருத்துவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு swiggy, ஜொமேட்டோ அந்த மாதிரி இதுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா பல் மருத்துவர்களுக்கு தனியார் மருத்துவமனைகள்ல 15,000 அவ்வளவுதான் சம்பளங்கள் கொடுக்குறாங்க. ஸோ அதை 15,000 வச்சுட்டு எப்படி சம்பாதிக்க முடியும், எப்படி பழைக்க முடியும், எப்படி சாப்பிட முடியும்? ஸ்விக்கில போனா அட்லீஸ்ட் எனக்கு 30,000 கிடைக்குது, டேட்டா ஆப்ரேட்டரா போனா கிடைக்குது அப்படின்னு சொல்லி வேற வேற வேலைக்கு வந்து போகிற சூழல் வந்து இருக்கு. இதே சூழல் வருங்காலங்கள்ல mbbs டாக்டர்ஸ்க்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த பதிவுல நான் அதுதான் போட்டிருந்தேன். அதாவது இவ்வளவு வருஷங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வந்து கடினமா வந்து உழைக்கணும், படிப்பு எக்ஸாம் எழுதுறது படிக்கிறது உழைக்கணும், அப்புறம் காசு செலவு பண்ணணும், காசு சம்பாதிக்காத ஒரு சூழல்ல கடனை வாங்கணும், உடனே வாங்கணும், இப்படி எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறுதியா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கே வந்து போதுமான அளவுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கும்போது ரெண்டு தான் நடக்கும். இப்போ வந்து ஏழை மத்தியதர வர்க்கத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு படிக்க மாட்டாங்க. இதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட வசதி இல்லை, அது யூஸ் இல்ல, கடனை உடனே வாங்கி பிரயோஜனம் இல்லை, படிக்க மாட்டாங்க. தகுதியும் திறமையும் வாய்ந்தவர்கள் மருத்துவத்துறைக்கு வருவதை நிறுத்தி விடுவார்கள். ஒருவேளை மருத்துவத்துறையில இருந்தாலும் கொஞ்ச நேரம் முட்டி மோதி பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து 3 வேளை சாப்பிட்றதுக்கு டீசென்டா ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு ஏதாவது சம்பளம் கிடைக்குமான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வேற வழி இல்லாம வேறு துறைக்கு சென்றுவார்கள். இப்பயே பாத்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து IAS exam எழுதுறாங்க, வேற சில எக்ஸாம் எழுதுறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற நிலைமை தான் எல்லா இடத்துலயும். எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து டாக்டர்ஸ் அப்ளை பண்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுகிறது. இது வந்து சமுதாயத்தை எப்படி பாதிக்கும், ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா சிவில் சொசைட்டி வந்து இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்ப நல்ல தகுதியும் திறமையும் வாய்ந்தவர்கள், ஒரு தொழில வந்து ஒரு ஆர்வமா பண்ணக்கூடியவங்க, சேவை மனப்பான்மையோட பண்ணக்கூடியவங்க, ஏழை மக்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க, அவங்கெல்லாம் வந்து தொழிலே பண்ணதுக்கு வரமாட்டாங்க, பண்ண முடியாது. அப்ப ரொம்ப காசு கொடுத்து பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல 1 கோடி 2 கோடி கொடுத்து படிச்சவங்க, அவங்கள்ட்ட வந்து பெரிய நர்சிங் ஹோம் வைக்கிறதுக்கும் காசு இருக்கும். ஸோ அவங்க தான் வந்து இது பண்ணிருப்பாங்க. அப்ப அங்க வந்து ஒரு சேவை நோக்கம் இல்லாமல் அந்த ஒரு சீரியஸ்னஸ் தெரியாம இருக்கிறவங்களுடைய அவங்க தான் நிறைய அதிகமா வரும். ஏன்னா பிசினஸ் மாதிரி ஒரு 2 கோடி போட்டு படிச்சவங்க அது 4 கோடி எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான மருத்துவர்கள் தான் அதிகமா வந்து தொழில் செய்யறதுக்கும் தொழிலை நீடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இது சமுதாயத்தை பாதிக்கும், மருத்துவ சேவையை பாதிக்கும், மக்களை பாதிக்கும், ஒவ்வொரு வீட்டுல இருக்கவங்களையும் பாதிக்கும். அதை வந்து உணர்ந்து கொண்டு பண்ணணும். இன்னொன்னு வந்து இப்ப இன்னைக்கு இந்த Facebookல நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒண்ணுமே இல்லை, 20 year old girl engineering முடிச்சுட்டு உடனே வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம இவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம், நம்ம எதுக்கு படிச்சோம் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய மன ரீதியான தாக்குதல், டிப்ரெஷன்ல வந்து நிறைய மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் இருக்கிறார்கள். இதை வந்து நேஷனல் மெடிக்கல் கமிஷனே வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. மனதளவுல எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட எண்ணிக்கையில இளநிலை மருத்துவர்களும் முதுநிலை மருத்துவ மாணவர்களும் மன ரீதியா வந்து ரொம்ப அப்செட்டா இருக்காங்க, டிப்ரெஷன்ல இருக்காங்க என்று NMCA சொல்லுகிறது, அரசாங்கம் சொல்லுகிறது. படிச்சு முடிச்சு இவ்வளவு நல்ல வளமான வருங்காலம் இருக்கிறது அப்படிங்கிற கேரண்டி இல்ல. படிக்கிற நேரத்துலயும் 36 மணி நேரம் 48 மணி நேரம் டியூட்டி பார்க்கணும் அப்படின்னு இருக்கும் பொழுது சத்தான உணவு இல்லை, சரியான தூக்கம் இல்லை, சரியான வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு சூழல்ல ஒரு மென்டல் டிப்ரெஷன்ல வந்து மருத்துவ மாணவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எல்லாமே வந்து மருத்துவ மாணவர்களை பாதிக்கும், மருத்துவர்களை பாதிக்கும், மருத்துவ சமுதாயத்தை பாதிக்கும். அதே நேரத்தில் அதை விட அதிகமாக பொதுமக்களை பாதிக்கும், பொது சுகாதாரத்துறையை பாதிக்கும், மருத்துவ சேவையை பாதிக்கும் என்பதை உணர வேண்டும். அது ஒரு சிவில் சொசைட்டி அதை பற்றி திங்க் பண்ணி இதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் இறங்கணும். கொஞ்சமாச்சு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு ஒரு அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுனால தான் அந்த பதிவை நான் போட்டேன்.
பொதுமக்கள் இந்த ஆதங்கத்தை உணர்ந்து கொள்ளணும். ஆனா அதே நேரத்துல நீங்க சொல்லக்கூடிய ஏழை நடுத்தர மாணவர்கள் மருத்துவம் பயிலணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரணும். மக்களுக்கு அந்த சேவை தன்மை கிடைக்கணும் அப்படின்னா என்ன அரசாங்கம் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப எளிதான ஒன்று. நோயாளிகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இப்ப கொரோனா வந்துச்சு, பயங்கர பொருளாதார பிரச்சனை இருந்தது, சிறு குறு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு. சோ கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நோயாளிகளின் எண்ணிக்கையை விட இப்பொழுது அரசு மருத்துவமனைகளில் குறைந்தது 2-3 மடங்குகள் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அப்ப நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள் எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்ணணும். புதிய பணியிடங்களை உருவாக்கணும். ஏற்கனவே இருக்கிற பணியிடங்களே போடாம காலி பணியிடங்களை வச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறத விட according to the patient population. இப்ப இன்னைக்கு வந்துட்டு ஒரு பர்டிகுலர் நிகழ்வு நடக்குது, அதனால நிறைய வந்துட்டு பேஷண்ட் வந்துட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்லல. ஒவ்வொரு பீரியடு தொடர்ந்து வந்து ஒரு ஆண்டுகளாகவே இந்த மருத்துவமனையில அவுட் பேஷண்டோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, இன்பேஷண்டோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, பெட் ஆக்குபென்சி எவ்வளவு இருக்கு, அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டு அதை நியூ போஸ்ட் வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெகுலரா வந்து மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எல்லாம் எக்ஸாம் வைக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சின்னு ஒண்ணு இருக்கு. எம்ஆர்பிங்கிறத ஒண்ணு ஏன் வச்சாங்க? டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு லாங் ப்ராசஸா இருக்கு. பொதுமக்களுக்கு வந்து மருத்துவத்துறையில வந்து காலி பணியிடங்கள் உருவானாலும் இல்ல புதிய பணியிடங்களுக்கு வந்துட்டு ஆளை சேர்க்கணும்னாலும் ரொம்ப லாங் ப்ராசஸ் இருக்கும்போது அது வந்து பொதுமக்களுடைய நலனை பாதிக்கும். அதனால விரைந்து பண்ணணுங்கிறதுக்கு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்ற எம்ஆர்பிங்கிற உருவாக்குனாங்க. ஆனா அதோடைய பலனே இல்லையே, இப்பயே வருஷக்கணக்கு ஆயிட்டு இருக்கு. அதை வந்து எம்ஆர்பி என்பது வந்து எல்லா போஸ்டையும் நியூ போஸ்ட் கிரியேட் பண்ணணும், ரெகுலர் எக்ஸாம்ஸ் நடக்கணும். ரிட்டையர் ஆறாங்க, நிறைய பேர் இறக்குறாங்க, அப்ப வேகன்சி கிரியேட் ஆகுது, ரெகுலரா நடக்கணும். அதுக்கப்புறம் வந்து 24 ஹவர்ஸ் டியூட்டி அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நிறுத்தணும். இப்ப பாத்தீங்கன்னா மருத்துவ மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்கள், முதுநிலை மருத்துவ மாணவர்கள், உயர் சிறப்பு மருத்துவ மாணவர்கள்லாம் கேஷுவலா 24 hours, 36 hours, 48 hours duty வந்து கண்டினியூஸா தொடர்ச்சியாக பார்க்க வைக்கப்படுகிறார்கள். ஒரு வாரத்துக்கு 100 மணி நேரத்துக்கு மேல வந்து வேலை வாங்கப்படுகிறார்கள். சோ அதை வந்து நிறுத்தணும். ஒரு மருத்துவத்துறை வந்து எதிரிகள் மாதிரி, மருத்துவர்கள் எதிரி மாதிரி பாக்குற போக்கு இருக்க வழிய அவங்களும் ஒரு பர்டிகுலர் செக்டார், அந்த செக்டார் நல்லா இருக்கணும், அங்க பணிபுரிபவர்களும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமா இருக்கணும், அவங்களுக்கும் வந்து அவங்களுடைய படிப்புக்கு ஏற்ப ஊதியம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பொதுமக்கள் மத்தியில வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. சோ அப்ப வந்து இது மாதிரி பண்ணணும். புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும், ரெகுலரா வந்து பணியிடங்கள் போட வேண்டும். 24 மணி நேரம் 36 மணி நேரம் டியூட்டியை கட் பண்ணிட்டு 8 மணி நேரம் டியூட்டி போடும் பொழுது அதிகமான பணியிடங்கள் உருவாகும். அது அதிக பணியிடங்கள், அது லக்ஸரி லைஃப் கிடையாது. 8 மணி நேரம் டியூட்டிங்கிறது நார்மல். ஏன்னா அது ஒரு டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸ், ஒரு டெசிஷன் ஃபெட்டிக் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். 24 மணி நேரம் நான் டியூட்டி பாக்குறேன்னா என்னுடைய முதல் மணி நேரத்துல டியூட்டி பார்க்கும்போது என்னுடைய மனசு எவ்வளவு தெளிவா முடிவெடுக்குமோ அது என்னுடைய 23வது மணி நேரம் டியூட்டி பார்க்கும்போது நிச்சயமா இருக்காது. மென்டலா டயர்டா இருப்போம், தூங்கி இருக்க மாட்டோம், யூரின் போயிருக்க மாட்டோம், அது மாதிரி பசியில இருப்போம், வேர்த்து இருப்போம், எவ்வளவோ இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நிச்சயமாக நம்மளுடைய சேவையை பாதிக்கும். பேஷண்ட்டும் பாதிக்கப்படுவாங்க, டாக்டர்ஸும் பாதிக்கப்படுவாங்க, அவங்க ஃபேமிலி லைஃப் பாதிக்கப்படுது. இதெல்லாமே மனசில் வைத்துக்கொண்டு நம்ம வந்து அந்த டியூட்டி ஹவர்ஸ்ங்கிறது 8 மணி நேரத்துக்கு வைக்கணும். இது மருத்துவர்களுக்கு மட்டுமல்ல, மருத்துவத்துறை பணியாளர் எல்லாருக்குமே. இதையெல்லாம் செய்யும் பொழுது இந்த சீர்திருத்தம் எல்லாம் அவசியம் தேவைப்படுகிறது. இது எதுவுமே நம்ம கேட்கறது எதுவுமே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவா கேட்கல, ரொம்ப சாதாரண விஷயங்கள். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வேலைக்கு ஜாப் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 10th படிச்சிருந்தா இவ்வளவு பேசிக் பே ரெக்ரூட்மெண்ட்ல இருக்கும். 10th படிச்சுட்டு 2 இயர்ஸ் சர்டிபிகேட் கோர்ஸ் படிச்சிருந்தா இவ்வளவு, +2 படிச்சுட்டு சர்டிபிகேட் கோர்ஸ் படிச்சிருந்தா இவ்வளவு, +2 படிச்சுட்டு டிப்ளமா பண்ணியிருந்தா இவ்வளவு, டிகிரி முடிச்சிருந்தா இவ்வளவு என்று பேசிக் பே இருக்கும். ஆனா mbbs தான் லாங்கஸ்ட் டியூரேஷன் இருக்கிற அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ். அதை படிச்சுட்டு அதுக்கு மேல படிச்சுட்டு எவ்வளவு படிச்சாலும் சம்பளம் என்பது மிக மிக குறைவா இருக்கிறது. ஆர்ட்ஸ் காலேஜ்ல இருக்கிற ப்ரொஃபஸரை விட மெடிக்கல் காலேஜ்ல இருக்கிற ப்ரொஃபசர் சம்பளம் கம்மியா வாங்குவாங்க. ஆர்ட்ஸ் காலேஜ்ல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு சம்பளத்தை குறைக்க சொல்லி சொல்லல, நம்மளுக்கும் அந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்றோம். ஆக்சுவலா ஆர்ட்ஸ் காலேஜ்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து 9 to 5 duty பார்ப்பாங்க, போயிடுவாங்க. இங்க வந்து 24 ஹவர்ஸ் டியூட்டி பார்க்கணும், கால் அட்டன் பண்ணணும், எமர்ஜென்சிஸ் அட்டன் பண்ணணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், மெடிக்கோ லீகல் கேசஸ் அட்டன் பண்ணணும், கோர்ட்டுக்கு போகணும். ஸோ பல்வேறு மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், அப்புறம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் புதுசு புதுசா வர வர. இவ்வளவு வந்து பணி இருக்கும் பொழுது ஆனா சம்பளம் என்பது மற்ற துறையில இருக்கிறவங்களோட குறைவாக வழங்கப்படுகிறது, மற்ற மாநிலங்களில் இருக்கிறத விட குறைவாக வழங்கப்படுகிறது, மத்திய அரசை விட குறைவாக வழங்கப்படுகிறது. இது போன்ற பல்வேறு குறைபாடுகள், ஊதியம் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் பண்ணிட்டாங்க. 2017ல இருந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு ஊதிய உயர்வு வந்து வழங்கப்படவில்லை மாநில அரசுல. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வேலை பார்க்குற டாக்டர்ஸ், நர்சஸ் அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு மினிமம் வேஜ் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மினிமம் வேஜ் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி போட்டாங்க. அதுல நான் சார்ந்திருக்கின்ற AITC என்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய சார்பா நான் அதுல மெம்பரா இருந்தேன். அது என்னுடைய ஒரு பணியை முடிச்சுட்டேன். அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஃபிக்ஸ் பண்ணிருக்க சம்பளமும் மிக மிக குறைவு. இப்போ வந்து ஒரு பிஎஸ்சி படிச்ச ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் சென்னை மாதிரியான ஒரு மாநகரத்துல இருக்கின்ற மிகப்பெரிய மருத்துவமனையிலே அவங்களுடைய சம்பளம் வந்து 15,000 16,000 அவ்வளவுதான் என்ட்ரி லெவல்ல. அப்படி பார்க்கும் பொழுது இது மிக மிக குறைவான ஊதியமா இருக்கிறது. மருத்துவர்களுக்கும் 15,000 18,000 அவ்வளவுதான் சம்பளமே பிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ அப்ப அரசாங்கமே வந்து குறைவான ஊதியத்தை வந்து பிக்ஸ் பண்ணும் பொழுது நேச்சுரலி மத்தவங்களும் குறைவா தான் பிக்ஸ் பண்ணுவாங்க. சோ இது போன்ற பல்வேறு காரணிகளை நம்ம வந்து பார்க்கின்றோம். ஒரு பெண் வந்துட்டு நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க, நிறைய 72 லட்சம் வாங்குறாங்கன்னா அது ஒரு கிரீமி லேயர். அப்ப இன்ஜினியரிங் படிச்சவங்க எல்லாருக்குமே வேலை கிடைச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த பெண்ணுடைய சாதனையை வந்து ஒரு பேசுபடு பொருளா வச்சிருக்கோம். ஏன்னா that is rare thing, இது யூனிக் பினாமினா, அது வந்து ரொட்டீனா நடக்குது. ஒருவேளை எல்லாருக்குமே 72 லட்சம் சம்பளம் கிடைச்சா நம்ம ஒரு விஷயமா பேசியிருக்க மாட்டோம், ஒரு விஷயமா அது பேசப்பட்டிருக்காது. அப்படி பார்க்கும்பொழுது இன்ஜினியரிங்லயும் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கிராஜுவேட்ஸ் வராங்க. அவங்களே ஒரு குறிப்பிட்ட சதவீதம்க்கு மட்டும்தான் நல்ல பணி கிடைக்குது, நல்ல சம்பளத்துல கிடைக்குது, மத்தவங்களுக்கு எல்லாம் கிடைக்கல. ஆக அந்த இடத்துல படிப்புக்கும் வேலைக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் சம்பந்தம் இல்லை, படித்த படிக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தம் இல்லை, செய்யற வேலைக்கும் ஊதியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சோ இது போன்ற பல்வேறு உழைப்பு சுரண்டலை நீடிக்கிறது. அந்த உழைப்பு சுரண்டல் வந்து நிச்சயமாக அந்த தொழிலாளர்கள் மத்தியிலே ஒரு விரக்தி நிலையை ஏற்படுத்துகிறது. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக, பூதாகரமான பிரச்சனையாக வருகின்றது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மக்கள் கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது அன்பு வேண்டுகோள்.
நீங்க பேசும்போது பல் மருத்துவம் படித்தவங்க வந்து swiggy அந்த மாதிரிலாம் பணிக்கு போறாங்க. ஏன்னா ரொம்ப சொற்ப ஊதியமா இருக்கு. 15,000 ரூபாயை வைத்துக் கொண்டு அவர்களால் ஒரு வாழ்க்கையே வாழ முடியாது அப்படின்ற ஒரு சூழல். பல் மருத்துவர்கள்ல அரசு இங்க சென்னையில பாரிஸ்ல பல் மருத்துவமனை இருக்குது, கண் மருத்துவமனை எக்மோர்ல இருக்குது. இது மாதிரி மற்ற மாவட்டங்கள்ல பல் மருத்துவமனை, கண் மருத்துவமனைன்னு தனியா இருக்குதா? ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல அந்த மருத்துவ வசதி இருக்குதா? ஏன்னா இப்ப சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், இல்ல ஒரு அன்றாடம் தொழில் செய்து வருமானம் ஈட்டக்கூடிய மக்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு பல் பிரச்சனைனா தனியார் மருத்துவமனைக்கு போய் அவங்களுக்காக சிகிச்சை மேற்கொள்ளணும்னா ரொம்ப அதிகமான காசு செலவாகும். அப்ப இதுக்கெல்லாம் அவங்களுக்கு வசதி இருக்குதா?
இல்ல, இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமா இருக்கேன். இப்ப சென்னையில தமிழ்நாட்டுல ஒரு 7.5 கோடி 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 கோடி மக்கள் வந்து சென்னையில இருக்காங்க. அப்ப சென்னை கார்பரேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சென்னை கார்பரேஷன்ல நிறைய மருத்துவமனைகள் இருக்கு, சின்ன சின்ன மருத்துவமனைகள். அங்கே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் தான். 95% மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள், மற்ற தோல் மருத்துவர்கள், மகப்பேறு மருத்துவர்கள், மயக்க மருத்துவர்கள் எல்லாமே கான்ட்ராக்ட், ரெண்ட், அவுட் சோர்சிங், இது மாதிரிதான். அப்போ 1 கோடி பேர் வாழ்கின்ற சென்னையிலேயே கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்லேயே பல் மருத்துவர்கள் கிடையாது, கண் மருத்துவர் கிடையாது. பர் டே 500 ரூபாய் சம்பளம் அந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணி பண்றாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா பிடிஎஸ் படிச்சாலும் அப்படிதான், எம்டிஎஸ் படிச்சாலும் அப்படிதான், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வாரத்துக்கு 2 நாள் சாயங்காலம் மட்டும் வாங்க அப்படி. பேஷண்ட்டுக்கும் அது பத்தாது. டெய்லி வந்து இருந்தா தானே வந்து பார்க்க முடியும். அவங்க என்னைக்கு டாக்டர் இருப்பாங்கன்னு பார்த்துட்டு வர முடியாது. அவங்களுக்கு டைம் இருக்கும்போது வேலை முடிச்சுட்டு லீவ் கிடைக்கும் போது பெர்மிஷன் கிடைக்கும் போது தான் வருவாங்க. ஸோ அப்போ பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க, அப்புறம் அதே மாதிரி மருத்துவர்களும் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து 1 கோடி மக்கள். அப்ப மித்த இருக்கிற 7 கோடி மக்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல 2 பல் மருத்துவர்கள் பர்மனண்டா போட்டாங்கன்னா கிடையாது. ரொம்ப நாளுக்கு ரெக்ரூட்மெண்டே இல்லாம இப்ப ரீசெண்டா ஒரு ரெக்ரூட்மெண்ட் போட்டாங்க பாத்தீங்கன்னா ஒரு 50 டாக்டர்ஸ் தான் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கை. அப்ப ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பல் மருத்துவர்களை நிரந்தர அடிப்படையில் வைக்க வேண்டும். கண் மருத்துவர்கள், காது மூக்கு தொண்டை மருத்துவர்கள், அதே மாதிரி மற்ற பிசியோதெரபிஸ்ட், பொதுமக்களுக்கு அதெல்லாம் தேவைப்படுறாங்க இல்லையா? சோ அதெல்லாம் வந்து அதிக அளவுல பர்மனன்ட் போஸ்டா வைக்கணும். டயாலிசிஸ் டெக்னீஷியனை சிங்கிள் டிஜிட்ல தான் பர்மனன்ட் ஜாப்ல இருக்காங்க, எல்லாருமே வந்து டெம்பரரியா இருக்காங்க. இதை விட ஒரு படி மேலா போய் டயாலிசிஸ் சிகிச்சை பிரிவையே வந்து தனியாருக்கு கொடுக்குற முயற்சி அரசு எடுத்து அதை ஆரம்பிச்சு அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ ஒரு அரசு மருத்துவமனையில இருக்கிற ஒரு சேவையை எதுக்கு தனியாருக்கு கொடுக்கணும்? தனியார் வந்து அதை பண்றேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா எதுக்கு வர போறாங்க? அவங்க சேவை மனப்பான்மை பண்ண போறாங்களா? ஏதோ ஒரு லாபத்துக்காக தானே வராங்க. அப்ப அவங்களால ஒரு விஷயத்த லாபமா செய்ய முடியுதுன்னா ஏன் நம்மளால செய்ய முடியாது? அரசு மருத்துவமனைக்கான இடம், அரசு மருத்துவமனைகளுக்கான டயாலிசிஸ் யூனிட் எல்லாம் இருக்கும் பொழுது அது தனியாருக்கு அப்படியே விட்டு விட்டா ஒரு ஒரு துறையா தனியாருக்கு போறது. இப்ப பாத்தீங்கன்னா டயாலிசிஸ் டெக்னீஷியன் வந்து வழக்கு தொடுத்து அவங்களை நிரந்தரமா பணியமர்த்த வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு நேற்றுக்கு வந்திருக்கு. சோ இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. சோ இது எல்லாமே சரி செய்ய வேண்டும். மருத்துவத்துறையில் contract jobs, outsourcing job, temporary job இது என்பதே இருக்கக்கூடாது. நிரந்தரமான அடிப்படையில் மருத்துவர்கள், மருத்துவத்துறை செவிலியர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள் இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரே இடத்துல ஒரு வார்டுலயே ரெகுலர் ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு 50,000க்கு மேல ஸ்டாஃப் நர்ஸ் சம்பளம் இருக்கும். இன்னொரு ஸ்டாஃப் நர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து சிபின்னு சொல்லுவாங்க, கான்ட்ராக்ட் பேஸ்ல. ஸோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 18,000 15,000 சம்பளமா இருக்கும். அது அந்த சம்பளத்துல அவங்க 5-6 வருஷம் இருப்பாங்க. இவங்க ரெண்டுமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா NHM அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஹெல்த் மிஷனோட ஸ்கீம் ஸ்டாஃப் நர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 14,000 15,000 சம்பளத்துல, NCD ஸ்டாஃப்னு சொல்லிட்டு நான் கம்யூனிகபிள் டிசீஸ் இருக்குன்னு அதுக்கு ஒரு ஸ்டாஃப், மக்களை தேடி மருத்துவம் சொல்லிட்டு அப்படி வந்து ஒவ்வொரு பேர்ல கான்ட்ராக்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர், ஒரே வேலை தான் செய்வாங்க. ஆனா சம வேலைக்கு சம ஊதியம் கிடையாது. வேற வேற பேர்ல கான்ட்ராக்ட், அவுட் சோர்சிங், டெம்பரரி, இந்த ஸ்கீமுக்கு அந்த ஸ்கீமுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு 54,000 சம்பளம் இருக்கும், இன்னொருத்தருக்கு 14,000 சம்பளம் இருக்கும், இன்னொருத்தருக்கு 18,000 சம்பளம் இருக்கும். இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? ஒரே இடத்துல அந்த ஒரே வேலை செய்யும் பொழுது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. முதல்ல அவங்க சாப்பிட்டு இருந்தாதான் அவங்க நல்லா வேலை செய்ய முடியும். மிக குறைவான ஊதியம் 18,000 போது அவங்களுக்கு பஸ்ஸுக்கு கொடுப்பாங்களா, வாடகை கொடுப்பாங்களா, குழந்தைக்கு பார்ப்பாங்களா, எப்படி செலவு செய்வாங்க? அன்னைக்கு ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, எனக்கு வந்து பணமே இல்லை, அப்படியே லிட்ரலி அழுகுறாங்க. எங்க அண்ணன் வந்துட்டு வாங்கி கொடுத்த கொலுசு, வெள்ளி கொலுசை நான் வித்துட்டு தான் நான் அரிசி வாங்குறேன், எப்ப எனக்கு வந்து சம்பளம் அதிகமாகும்னு சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. சோ ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. எனக்கு வந்து சூசைட் பண்ணிக்கலாம்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனநிலை இருக்கிறவங்க எப்படி வந்து சரியாக மக்களுக்கு சேவையாற்ற முடியுமா? அன்பா பேசணும், பாசமா பேசணும், ஆஸ்பத்திரிக்கு போனா நல்லா கவனிக்கணும், நீ அன்பா பேசுறதுல பாதி நோய் சரியாயிடும், எல்லாம் உண்மைதான். அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்றவங்களுக்கு வந்து அந்த வேலையில வந்துட்டு உறுதிப்பாடு இருக்கா, நாளைக்கு வேலைக்கு விட்டு போன்னு சொல்லிடுவாங்களா, தகுதியான ஊதியம் வழங்கப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்ல, குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்படுகிறதா பார்க்கணும். இந்த ஒரு விழியாதான் நான் பார்த்தேன். ஏன்னா சொசைட்டி வந்து சிக்கனமா இருந்தா 15,000 கூட வாழலாம் அப்படின்னு ஒரு பின்னூட்டம் வருது. அப்ப இதை படிக்கின்ற ஒரு அந்த பல் மருத்துவ மாணவர்களுக்கு மருத்துவர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப நான் கஷ்டப்பட்டு படிக்கணும், உங்களுக்காக நான் neet எழுதணும், எல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் 15,000 பண்ணணும், நீங்களாம் வந்துட்டு இன்ஜினியரிங் 4 வருஷத்துல படிச்சுட்டு நீங்க வந்து 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுப்பாங்க, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா அப்படின்னா நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? எனக்கு பசிக்குது, முக்கியமானது பசி. இளமையில் கொடிது கொடிது இளமையில் வறுமை, இளமையில் பசிதான். அப்ப அந்த பசியோட வந்து ஒரு சமுதாயத்தை, ஒரு மருத்துவர்களை, மருத்துவத்துறை பணியாளர்களை வைத்துக் கொண்டிருப்பது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? எப்படி வந்து ஒரு சமுதாயம் வந்து இதை பற்றி யோசிக்காம இருக்கிறது, ஏன் அதை யோசிக்க மறுக்குது அப்படிங்கிறதான். ஏன்னா பல சமூக வலைதளங்கள்ல நம்ம கருத்துக்களை போடும்போது ஒரு பின்னூட்டம் அப்படிதான் வரும், இவங்களுக்கு இது போறோம், மத்தவங்க எல்லாம் இதை விட கம்மியா வாங்குறாங்க அப்படின்ன மாதிரிலாம். இப்ப வந்து ஒரு mbbs முடிச்சுட்டு md முடிச்சுட்டு அதுக்கப்புறம் MCH முடிச்சுட்டு 10-13 வருஷம் +2க்கு அப்புறம் படிச்சுட்டு நீங்க அதே வந்து 50,000 60,000 தான் வாங்கணும்னா எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இப்ப அரசு மருத்துவமனைகள்ல தமிழகத்துல அப்படிதான் சம்பளம். mbbs படிச்ச டாக்டருக்கும் md படிச்ச டாக்டருக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது, mbbs டாக்டருக்கும் MCH படிச்ச டாக்டருக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பாருங்க, லட்சக்கணக்கில் டிஃபரன்ஸ் இருக்கு, அட்லீஸ்ட் 1 லட்சத்துக்கு மேல டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா இங்க எப்படி கிடையாது, 10,000 2,000 அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் இருக்கு. இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இன்னைக்கே வந்து சொசைட்டில ரிஃப்ளெக்ட் ஆகுது. உதாரணத்துக்கு சில முக்கியமான மருத்துவ படிப்பு, ஹார்ட் சர்ஜரி பண்றதோ இல்ல வேற சில படிப்புகள்ல வந்துட்டு மூட்டுவாதம் என்கின்ற டிஎம் ரொமட்டாலஜி, அந்த படிப்பெல்லாம் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த சீட்டு எல்லாம் வேஸ்டா போகுது. ஏன் வேஸ்டா போகுதுன்னா, இப்ப நான் md படிச்சிருக்கேன், என்னால இப்பயே நல்லா சம்பாதிக்க முடியல, என் குடும்பத்தை பார்க்க முடியல, இப்ப நான் என் குடும்பத்தை விட்டுட்டு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, அதெல்லாம் விட்டுட்டு நான் டிஎம் படிக்கணும், படிச்சாலும் எனக்கு பெருசா ஒன்றும் அதனால எந்த லாபமும் கிடையாது. ஆனா நான் படிப்பதற்கான என்னுடைய 3 வருஷம் நான் குடும்பத்தை விட்டுட்டு இருக்கணும், காசு இல்லாம இருக்கணும், அப்ப நான் இருக்கிறதுல நான் இருந்துட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சீட்டு ஏன் வேஸ்ட் ஆகுது? அப்போ வந்து neet போன்ற தேர்வுகள்ல மார்க்கை குறைக்கிறாங்க. மார்க்கை குறைச்சு neet சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு 0% வரைக்கும் கொண்டு வராங்க. அப்ப கூட சீட் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஏன் மார்க்கை குறைச்சா கூட சீட் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இவ்வளவு சீட் வேஸ்டா போகுது அப்படிங்கிற ஒரு ஸ்டடி பண்ண வேண்டாமா? ஒரு அரசாங்கம், ஒரு சொசைட்டி, இது ஏன் இப்படி இருக்கு, ஏன் மருத்துவர்கள் மத்தியில என்ன இது அப்படின்னு. ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பளம் இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு படிக்கணும், எனக்கு பெரிய கார்டியாலஜிஸ்ட் ஆகணுன்ற ஒரு உந்துதல், ஒரு தேடல் இருந்தது. அது மாதிரி கூட படிச்சாங்க. இப்ப நிலைமை இன்னும் மோசமாகி சம்பளமும் வருமானமும் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிறது காரணமாக எனக்கு பிடிச்சிருக்கானா நான் படிச்சு என்ன பண்ண முடியும், படிச்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதனால நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்தியா முழுமைக்கும் தமிழகத்திலும் பல இடங்கள்ல வந்து சீட்டு வந்து வேஸ்டா போகுது. அப்ப ஏன், என்ன காரணம் அப்படிங்கறத ஆய்வு நோக்க வேண்டியதா இருக்கு. ஆக எல்லா துறையும் முக்கியமான துறை, ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிற துறை இருந்தாலும் மருத்துவத்துறை வந்து மிக மிக முக்கியமான இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல இருக்கின்ற வேலை செய்யற மருத்துவர்கள், செவிலியர்கள், மற்ற lab technician, ECG technician, x-ray technician, dialysis technician போன்ற பல்வேறு துறையில பணியாற்றுபவர்கள் எல்லாருமே வேணும். ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னா எனக்கு வந்து லேப் டெக்னீஷியன் பிளட் டெஸ்ட் கொடுத்தாதான் நான் பண்ணுவேன், எக்ஸ்ரே டெக்னீஷியன் x ray எடுத்தாதான் நான் அடுத்து ப்ரொசீட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு எலக்ட்ரீஷியன் இருந்தாதான் நான் அடுத்த ஸ்டெப் பண்ண முடியும். அப்ப எல்லாருமே வேணும். அப்ப எல்லாருக்குமே அவங்கவுங்க அவங்கவுங்க படிச்சுட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே 13,000 14,000 தான் சம்பளம். இப்ப கிண்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு கால் ஃபார் பண்றாங்க. செவிலியர்கள் 15,000 சம்பளம், மருத்துவர்கள் கான்ட்ராக்ட் 60,000 சம்பளம், அப்புறம் all technicians 14,000, all technicians 18,000 fixed. 5 வருஷம் ஆனாலும் அதே சம்பளம் தான். என்ன மனநிலையில அவங்க இருப்பாங்க? ஸோ இதையெல்லாம் நாம் வந்து உற்று நோக்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் கண்டுகொண்டு அதைக்கான காரணங்களுக்கெல்லாம் சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த உழைப்பு சுரண்டல் என்பது தொடர்ந்து இருக்கிறது வந்து நல்லதல்ல, ஒரு சிஸ்டத்தையே பாதிக்குது. அந்த சிஸ்டத்துல எல்லாருமே வராங்க. இப்ப இன்னைக்கு வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் எனக்கு உடம்பு சரியில்லை, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அன்றாட வாழ்க்கையில ஒரு தனிநபரை சுற்றி இருக்கிற குடும்பத்துல இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல இருக்கிற டிரைவர், அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்களோ, இல்ல அவங்க வீட்டு வாட்ச்மேனோ யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுவாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு சரியான சிகிச்சை இல்ல, காலத்தே சிகிச்சை இல்ல, தரமான சிகிச்சை இல்ல, குறைந்த செலவுல சிகிச்சை இல்ல அப்படின்னா அதனால வந்து பாதிக்கப்பட போறது எல்லாருமே தான். அந்த உணர்வோட இருக்கணும். அரசாங்கம் வந்து அதிகமாக நிதி ஒதுக்க வேண்டும். இன்னைக்கு இருக்கின்ற திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வரும் பொழுது கல்விக்கும் மருத்துவத்துக்கும் பட்ஜெட்டை வந்து 3 மடங்கு அதிகரிப்போம்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி அதிகரிக்கல. அதே மாதிரி மாநில அரசும் அதிகரிக்கல. அதே மாதிரி ஒன்றிய அரசும் சுதந்திரம் கிடைத்து 75 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனா ஜிடிபியில இன்னைக்கு கூட 1.5%, 1.6% அந்த வகையில தான் இருக்கும். பல மேலை நாடுகள் 6%, 9%, 15% எல்லாம் கொடுக்கும்போது இந்தியா வந்து மிக மிக குறைவான பணத்தை வந்து சுகாதாரத்துக்காக ஒதுக்கிறது. அதே போன்ற மாநில அரசாங்கம் நிலைமை இருக்கின்றது. சோ இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நிதியை வந்து அதிகமா ஒதுக்க வேண்டும். ஒதுக்குகின்ற நிதியை சரியான வகையில் செலவிட வேண்டும். மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களும் நிரந்தர அடிப்படையில் வைக்கணும். 8 hours duty போடணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்களா பாக்குறேன்.
நன்றி மேடம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.